இசை ஓகே அப்படிங்கிறாங்க ப்ரோ. பஞ்சநாதன் ப்ரோ. கிருபா. வேற யாராவது டூகெதர் லைவ் ஜாயின் பண்ற விருப்பம் உள்ளவர்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். வாசு நான் சூப்பர், நீங்க சூப்பர்.
எதுக்குள்ள பாப்பா வீட்டுக்குள்ள?
தெரியல, அங்க தாத்தா இருப்பாங்க. அந்த பீரோ கதவை சாத்திட்டு கிளம்புறீங்களா? கிளம்பிட்டே இருங்க. கிளம்பி இங்க வந்து கமெண்ட் பண்ணிக்கூடாது.
எதுக்கு?
நீங்க பீரோவை சாத்தி விட்டு சாத்தி விட்டு போயிட்டு யாராவது போய் தைரியமா பேசணும். இந்த வயசுல நான் நல்லா பேசுறேன், நீங்கெல்லாம் பேசி கத்துக்கணும் அப்படிங்கிறாங்க பஞ்சநாதன் ப்ரோ. கண்டிப்பா சூப்பராக சொல்றீங்க. யாருமே வந்து பேச வாய்ஸ் முகம் காட்டுறதுக்கு யோசிக்கிறாங்க, ஏன்னு தான் தெரியல. சின்ன பையனா நீங்க தாத்தா அப்படிங்கிறாங்க வாசு தம்பி. வாசு தம்பி உங்களுக்கு தெரியாதா? ஃபர்ஸ்ட் குழந்தை வயசானாவே குழந்தைதான், தெரியுமா தெரியாதா? பெரியவங்களையும் குழந்தைன்னு சொல்லுவாங்க. எஸ், my age 5. அவர் உண்மையதான் சொல்லிட்டு போயிருக்கிறாருப்பா, உண்மைதான். இதுல என்ன இருக்கு? இந்த சொல்லுவாங்கல்ல, இந்த பெரியவங்கள ஏன் இப்படி குழந்தை மாதிரி பண்றாங்கன்னே தெரிய மாட்டேங்குது. குழந்தையாயிடுவாங்க. பஞ்சநாதன் தாத்தா எனக்கு 24 வயசு தான் ஆகுது அப்படிங்கிறாங்க வாசு தம்பி. நான் இப்படிதான் பேசுவேன் அம்மா. சூப்பரா பேசுனீங்க பஞ்சநாதன் அண்ணா, உண்மையாலுமே ரியலி கிரேட், சூப்பரா பேசுனீங்க. இந்த மாதிரி யோசிச்சு தயங்கி தயங்கி பேசலாமா, டக்கு டக்குன்னு பேசிட்டு போனீங்க பாத்தீங்களா? அப்போ நீங்க என் மகன், வணக்கம் அப்படிங்கிறாங்க பஞ்சநாதன் ப்ரோ.
வேற யாராவது டூகெதர் லைவ் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. எனக்கு 6 லாங்குவேஜ் தெரியுமா? சூப்பர் அண்ணா. 6 லாங்குவேஜ் தெரியுங்களா? என்ன ஒர்க் பண்றீங்க இப்போ? வீட்டில் ரெஸ்ட்டுங்களா இல்லை ஒர்க் ஏதாவது பண்றீங்களா? ஹாய் முருகனா, welcome. வணக்கம் தங்கச்சி. அண்ணன் முருகனுக்கு வேலுக்கு இருக்கிறேன். சூப்பர் அண்ணா, எனக்கும் சேர்த்து வேண்டிக்கங்க. இரு வணக்கம். இன்னைக்கு தேவா நவீன் கம் 4 லாங்குவேஜ் படிப்பேன். சூப்பர் அண்ணா. இல்லை என்ன ஒர்க்கு இதுக்கு முன்னாடி பண்ணீங்க? ஒர்க் பண்றீங்களா இல்லை ஹோம் ரெஸ்ட்டுங்களா? தெரியும் அக்கா செல்லம், பட் இந்த தாத்தா ரொம்ப சின்ன பையன்னு சொல்லுறாங்க. இந்த வர்றாங்க கேளுங்க. லைக்கு போட்டு இருக்கிறேன். Thank you உலகண்ணா. வணக்கம்.
பேசி டைப் பண்ணி அடிக்கிறதுக்குள்ளே ரொம்ப கஷ்டமா. நான் தமிழ்ல வந்து அக்கானா காக்கான்னு போயிடுது. சரிங்களா? நான் கன்னடால வந்து டப்பு டப்பு டப்புன்னு அடிச்சிருவேன். இங்கிலீஷ்ல அடிச்சிருவேன். அது ரொம்ப கஷ்டம். ஸோ நம்மளை பத்தி நேரில் சொல்லிடுறேன். நான் பெங்களூருமா, என் பேர் பஞ்சநாதன், ஆல்ரெடி சொல்லியாச்சு. ஸோ எனக்கு 6 லாங்குவேஜ் தெரியும் பேசுறதுக்கு. கன்னடா, இங்கிலீஷ், ஹிந்தி, மலையாளம், தெலுங்கு. இது அப்படியே ஒரு மராட்டி கொஞ்சம் பேசுவேன், துளு பாஷை ஒன்று பேசுவேன். ஸோ 4 லாங்குவேஜ் கன்னடா, இங்கிலீஷ், ஹிந்தி, தமிழ். தமிழ் கொஞ்சம் கஷ்டப்படுவேன். தாய்மொழி தமிழ் மொழி அது கற்றுக்கினேன், அவ்வளோதான். அது கற்றுக்கணும் வச்சு கற்றுக்கினேன். ஸோ இந்த வைட்டிக்கு வந்து நான் 4 மாதம் ஆச்சு. ஸோ வந்து நீங்களாம் படிப்பீங்களா தமிழை? ஸோ அதை பார்த்து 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 கற்றுக்கினேன், அவ்வளோதான். ஸோ கன்னடாலாம் தண்ணி குடிப்பேன், தெலுங்கு பேசுவேன், நல்லா மலையாளம் பேசுவேன்.